கனடிய அரசினுடைய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கின்றது நேர்களே. அதாவது வேலை அனுமதி பத்திரம் இல்லாமல் வேலை செய்வதற்கான அனுமதி சில மாணவர்களுக்கு இருக்கின்றது. குறிப்பாக DLI எனப்படுகின்ற டெசிக்னேட்டட் லேர்னிங் இன்ஸ்டிடியூஷன் லிஸ்டிலே இருக்கின்ற கல்வி நிறுவனங்களிலே படிக்கின்ற சில மாணவர்களுக்கு வேலை அனுமதியிலே பல மாற்றங்கள் தற்போது கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக பழைய விதிமுறைகளையும் புதிய மாற்றங்களையும் இந்த வீடியோவிலே தெளிவாக பார்க்கலாம். நிச்சயமாக இது கனடாவிலே வேலை மற்றும் நிரந்தர PRக்கான அனுமதியை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய ஒரு பதிவாக இருக்கும். குறிப்பாக கல்லூரிக்கு வெளியே வேலை செய்கின்ற அந்த உரிமையை பொறுத்தவரையிலே கடந்த நவம்பர் மாதம் 8ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு முதல் சில சர்வதேச மாணவர்கள் வேலை அனுமதி இல்லாமலே தங்களுடைய கல்வி காலகட்டத்திலே வாரத்திற்கு 24 மணி நேரம் வரை பகுதி நேர வேலை செய்யலாம் என்கின்ற அனுமதியானது கொடுக்கப்பட்டது. அதே போல அவர்களுடைய அந்த கல்வி கால இடைவெளிகள், அதாவது செமிஸ்டர் லீவுகள் போன்றவற்றிலே அவர்கள் முழு நேர வேலை செய்யவும் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே தற்போது சில மாற்றங்கள் வந்திருக்கின்றது. அதாவது அது ஒரு டெம்பரரி பப்ளிக் பாலிசி, தற்காலிக பொது கொள்கையாகத்தான் இருந்தது என்றும் அது தற்போது மாற்றத்திற்கு கொண்டு வரப்பட்டு புதிய நிபந்தனைகள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதாவது குறிப்பிட்ட இந்த DLI designated learning இன்ஸ்டிடியூஷன்களிலே முழு நேர படிப்பை மாணவர்கள் படிக்கின்ற போது அவர்கள் அதே விதிமுறையிலே வேலைகளை செய்ய முடியும். அதற்காக செல்லுபடியாகின்ற ஸ்டடி பெர்மிட் அவர்களிடம் இருக்க வேண்டும். அதே போல அவர்கள் படிக்கின்ற அந்த கோர்ஸை பொறுத்தவரையிலே 6 மாதங்கள் அல்லது அதற்கு அதிகமான கால அளவை கொண்ட அடைவு டிப்ளோமா அல்லது சான்றிதழுக்கு வழிவகுக்கின்ற ஒரு கல்வி திட்டத்திலே அவர்கள் சேர்ந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த ஸ்டடி பெர்மிட்டை வைத்துக் கொண்டு Work Permit இல்லாமல் வேலை செய்ய முடியும் என்று சொல்லப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக அந்த குறிப்பிட்ட நேர அளவு இருக்கின்றது. அதாவது கல்வி கற்கின்ற காலங்களிலே வாரத்திற்கு 24 மணி நேரம் வேலை செய்யலாம் பகுதி நேரமாக, இடைவேளைகளில் மட்டும், அதாவது லீவு நாட்களில் மட்டும் முழு நேர வேலையை செய்ய முடியும். முக்கிய வரையறைகளை பார்த்தோமாக இருந்தால் இதிலே இந்த அகடமிக் ப்ரோக்ராம், நீங்கள் எந்த ப்ரோக்ராமை எடுத்திருக்கிறீர்கள் என்பதை வைத்துக் கொண்டும் நீங்கள் எடுத்திருக்கின்ற அந்த கோர்ஸினூடாக சமூகத்திற்கு என்ன தேவை இருக்கின்றது அது சார்ந்த வேலைகளை செய்கிறீர்களா என்பதை வைத்துக் கொண்டும் உங்களுடைய எதிர்கால ஒர்க் பெர்மிட்டுகள் வழங்கப்படுவதற்கு வாய்ப்புகளும் இருக்கின்றது. தகுதி இல்லை என்று பார்க்கின்ற போது இந்த சுய மேம்பாட்டு வகுப்புகள் என்று சொல்லப்படுகின்ற ESL, FSL போன்ற வகுப்புகளுக்கு, அதாவது பொதுவான பயிற்சி வகுப்புகளுக்கு தகுதி இருக்காது. அதே போல இந்த DLI எனப்படுகின்ற அந்த நிறுவனங்களிலே சேருவதற்கான ஒரு முன்னோட்ட வகுப்புகள் அதை படித்துக் கொண்டிருந்தால் அதற்கும் இந்த Work Permit அனுமதி இருக்காது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்றது அப்படின்னு சொன்னா, உயர்கல்வி தகமை இல்லாமல் அதுக்கு அடுத்த ஒரு தகமையை திடீரென்று பெற விரும்புபவர்கள் இடையிலே சிறிய கோர்ஸ் ஒன்றை செய்ய சொல்லி அவர்களுடைய அந்த கல்வி நிறுவனத்தினால் கோரப்படுவார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலையிலே அந்த சின்ன கோர்ஸை நீங்க பண்ணிட்டு இருக்கும்போது, அதாவது நீங்கள் எதிர்பார்த்த பெரிய கோர்ஸை செய்வதற்கு முன்பதாக அதற்குரிய தயார்படுத்தல் கோர்ஸை நீங்கள் செய்கின்ற போது அது வந்து இந்த கால இடைவெளிக்குள் சேர்த்து கொள்ளப்படாது. அதே போல மாணவர்களுடைய கல்வி காலமானது முழுக்க முழுக்க முழு நேரமாக இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யலாம். ஒருவேளை சில பருவ காலங்களிலே அவை பாக நேரமாக மாறினால், அதாவது பார்ட் டைம் கோர்ஸாக மாறினால் வேலை செய்ய முடியாது என்கின்ற ஒரு அறிவித்தலும் வந்திருக்கின்றது. சில செமிஸ்டர்ஸ்களிலே உங்களுக்கு பார்ட் டைமாக நீங்க படிக்கலாம் என்று சொல்லி யூனிவர்சிட்டி தரப்பு சொல்லி இருக்கும் அப்படின்னு சொன்னால் உங்களால் இந்த வேலை செய்வதற்கான தகுதியை பெற்றுக்கொள்ள முடியாது. அதே போல இந்த பாடநெறியானது முதல் தடவையிலே பாடநெறியானது தொடங்கப்பட்ட பின்னர் மட்டும்தான் நீங்கள் வேலை செய்ய முடியும். அதிகபட்சமாக உங்களுக்கு கிடைக்கின்ற இடைவேளைகளிலே 180 நாட்கள் முழு நேர வேலை அதிகபட்சமாக செய்ய முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த பாக நேர வகுப்புகள் என்று மாறுகின்ற போது சில செமிஸ்டர்ஸ் வந்து மாறுதுன்னு சொன்னா இருக்காது என்று கூறியிருந்தோம் இல்லையா? ஆனால் அதிலே ஒரு சிறிய திருத்தமும் வந்திருக்கின்றது. என்ன அப்படி என்று சொன்னால், மாணவர்கள் வந்து அந்த லாஸ்ட் செமிஸ்டர், இறுதி செமிஸ்டர் வந்து உங்களுக்கு பார்ட் டைமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்கள் அந்த காலத்திலே வேலை செய்யலாம், அதாவது அந்த ஃப்ரீ டைம்ல வேலை செய்யலாம். இதேவேளை உங்களுடைய வேலை வாய்ப்பானது கேம்பஸுக்கு உள்ளே ஒரு வேலை கிடைக்கின்றது அப்படின்னு சொன்னால், படிப்புடன் சம்பந்தப்பட்ட அல்லது ஒன் கேம்பஸ் ஒர்க் ஏதாச்சும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அதற்கு இந்த நேர வரம்பு இல்லை. நீங்கள் கேம்பஸுக்கு உள்ளும் வேலை செய்யலாம், வெளியே வந்தும் வேலை செய்யலாம் என்கின்ற ஒரு விடயமும் வந்திருக்கின்றது. அதேவேளை உங்களுடைய கோர்ஸிலே சில வேளை இடைவெளிகள் ஏதும் வந்தால் அது 150 நாட்களுக்கு மேலே அந்த இடைவெளி இருந்தால் உங்களால் அதை தாண்டி வேலை செய்ய முடியாது. நீங்களாகவே லீவ் எடுத்தாலும் வேலை செய்ய முடியாது. அதே போல கல்வி காலங்களிலே பள்ளியிலே ஸ்ட்ரைக் ஏற்பட்டால் அதுல நீங்க எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா இல்லை, அப்போதும் வாரத்திற்கு 24 மணி நேர வேலை மட்டும்தான் நீங்கள் செய்ய முடியும். மேலும் படிப்பை முடித்த பின்னர் அந்த கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிபிகேட், அதாவது கன்ஃபர்மேஷன் லெட்டரை நீங்கள் பெறவில்லை என்று சொன்னால் அது கிடைக்கும் வரைக்கும் பகுதி நேர வேலையை செய்ய முடியும். ஆனால் கன்ஃபர்மேஷன் லெட்டர் கிடைத்த பின்னர் உங்களால் பகுதி நேர வேலையை செய்ய முடியாது. இரண்டாவதாக ஒரு புதிய படிப்புக்கு சேர விரும்பினால் நீங்கள் சேர்ந்துவிட்டு அதன் பின்னர் வேலை செய்யலாம். ஆனால் புதிய படிப்பு தொடங்குவதற்கு ஒரு 150 நாள் இடைவெளி இருக்கும் என்று சொன்னால் அந்த 150 நாட்களும் நீங்கள் முழு நேரம் வேலை செய்யலாம், முழு நேரமாக வேலை செய்ய முடியும். ஆகவே ஒரு கோர்ஸை முடித்துவிட்டு அடுத்த கோர்ஸுக்கு நீங்கள் அப்ளை செய்கின்ற போது இடையிலே 150 நாட்கள் அதிலே கேப் இருக்கும் என்று சொன்னால் அந்த 150 நாட்கள் வரைக்கும் உங்களால் முழு நேர வேலையை செய்ய முடியும். அதேபோல் ஒரு முக்கியமான ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு யூனிவர்சிட்டியிலிருந்து இன்னொரு யூனிவர்சிட்டிக்கு மாறுகின்ற போது, அதாவது டிஎல்ஐ லிஸ்டில் இருக்கின்ற ஒரு யூனிவர்சிட்டியிலிருந்து இன்னொரு யூனிவர்சிட்டிக்கு மாறுகின்ற போது உங்களுடைய கவர்மெண்ட் போர்ட்டலிலே புதிய டிஎல்ஐ எண்ணை நீங்கள் புதுப்பிக்க வேண்டும். வேலை அனுமதி இல்லாமல் நீங்கள் வேலை செய்தால் எதிர்காலத்திலே உங்களுடைய அனுமதிகள் நிராகரிக்கப்படலாம். இதை பற்றிய டீட்டெயில்டான அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னா canada.ca இணையதளத்திலே, அதாவது IRCC-யினுடைய வலைத்தளத்தில் இது பகிரப்பட்டிருக்கின்றது. அதனுடைய சுருக்கமான ஒரு விளக்கத்தை தான் நேயர்களுக்கு இப்போது தந்திருக்கின்றோம். தேவைப்படுபவர்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கனடிய வேலைவாய்ப்பு செய்திகள் மற்றும் விசா சம்பந்தமான தகவல்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள பிரத்யேகமான வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது, அதில் இணைந்து கொள்ளுங்கள். அதே போல நேயர்களே, கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவும் இருக்கின்றது. இரண்டுக்கான இணைப்பும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ மறக்காமல் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துமாறு கோரப்படுகின்றீர்கள். நன்றி.